Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம வீடியோவில் அவலில் ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் dinner recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. எப்போவுமே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னருக்கும் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல்னு செய்யாமல் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க முடிக்க விரும்பி சாப்பிட்ற சுவையில் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு 3/4 கப் அளவுக்கு சன்னமான அவல் எடுத்திருக்கேங்க. நீங்கள் சிகப்பு அவலும் எடுத்துக்கலாம், நல்லா தடுமனான அவலும் எடுத்துக்கலாம். இது ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இதை வந்து 2-3 டைம் தண்ணி விட்டு நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாங்க. தூசு துரும்பு இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்து 2-3 டைம் நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கழிஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா அவல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தோம்னா போதும். அவல் வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறி வரணும். நம்ம சேர்த்துற தண்ணிக்கு அந்த அவல் நல்லா ஊறி வர அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போதும். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. இதுக்கு ஒரு மூடி போட்டுருவோம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்தன தண்ணிக்கு அவல் நல்லா ஊறி வந்திருக்கு. தண்ணி எக்ஸ்ட்ரா இல்லை. இந்த அளவுக்கு தான் நம்ம தண்ணி சேர்த்து அவலை ஊற வைக்கணும். அவல் எடுத்து நல்லா அழுத்தும் போது அப்படியே சாதம் மாதிரி கொலைய அப்படியே மசியணும். அந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறமா சாதம் பிசைகிற மாதிரி இது நல்லா கொலைய பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் பருப்பு மத்து வச்சு மசிச்சும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததான் இது கூட நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திங்கன்னா 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்குங்க. அடுத்ததாக காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகாய்க்கு பதிலாக மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியில் பொடியாக நறுக்குனது சேர்த்துட்டு ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலையில் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததான் இது கூட 1 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாங்க. ராகி மாவு சேர்த்துருக்கிறேன். எந்த கப்பில் அவல் எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு ராகி மாவு. 3/4 கப் அவல் எடுத்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி தலை வலிய வலிய 1 கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துட்டதுக்கப்புறமா ஒரு 1/4 மூடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. துருவன தேங்காய் சேர்க்கும் போது இந்த ராகி மாவோட இந்த தேங்காய் சாப்பிடும்போது அந்த அளவுக்கு சுவையாக இருக்குங்க. நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம், பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் துருவன கேரட்டு இல்லை முருங்கை இலை, பாலக்கீரை எது வேணால் நீங்கள் சேர்த்து செய்யலாம். நல்ல சுவையாக இருக்கும். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஆரம்பத்தில் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. அவலில் இருக்கிற தண்ணி, அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியிலேயே நல்ல ஒரு டைம் நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசையணும். ஆரம்பத்தில் ரொம்ப தண்ணி விட்டு பிசைஞ்சிட்டோம்னா ரொம்ப இலக்கமாயிரும். அதனால் ஆரம்பத்தில் அவலில் இருக்கிற தண்ணியும் வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியும் நம்ம நல்லா இஞ்சிற அளவுக்கு அந்த கேழ்வரகு மாவோட நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலகுவாகவும் இருக்கக்கூடாது, நடுத்தரமாக இருக்கணும். இப்போ நான் பிசைஞ்சு எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நல்லா உருண்டையாக எடுத்து நம்ம தட்டும் போது அடை மாதிரி நல்லா தட்ட வரணும். ரொம்ப கெட்டியாக இருந்து வெடிப்பு விடாத அளவுக்கும் அதே மாதிரி அப்படியே இலகி ஓடாத அளவுக்கும் இந்த கன்சிஸ்டன்சியில் மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாங்க. கல் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய்யோ இல்லை எண்ணெயோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சேர்த்துனதுக்கப்புறமா அதில் நம்ம பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்து இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கணுங்க. எந்த அளவுக்கு மெலிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தட்டிக்கலாம். இல்லை எனக்கு தோசைக்கல்ல அப்படியே தட்ட வராது அப்படின்னா நீங்கள் வாழை இலையில வச்சு தட்டியும் சேர்த்துக்கலாம். இல்லை பட்டர் ஷீட் இல்லைன்னா எண்ணெய் கவர் எதுலனாலும் வச்சு நல்லா மெலிசாக தட்டினதுக்கு அப்புறமா கூட இந்த தோசைக்கல்ல சேர்த்துக்கலாம். தோசைக்கல்ல இந்த மாதிரி தட்டும்போது ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி கையில் தொட்டுட்டு நல்லா தட்டி எடுத்திங்கன்னா நல்லா மெலிசாக தட்ட வரும். இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தட்டினதுக்கப்புறமா இதை சுற்றியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் இல்லை நெய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு 3 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இது நீங்கள் ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைகளுக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாங்க. இன்னொரு சைடு திருப்பி போட்டதுக்கப்புறமா அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 2 சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாங்க. மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையுமே இதே மாதிரி அடைகளாக தட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. மாவு எல்லாத்தையுமே நான் அடையாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு நார்மலாகவே ராகி அடை பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும். நம்ம அவல் சேர்த்து செய்யும்போது இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இதுக்கு தேங்காய் சட்னியோ கார சட்னியோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான ராகி அடை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.